Welcome to Viji mami's Kitchen. நான் இப்போ பண்ண போகிறது மரக்கறிக்காய் தோசை. அது வந்து அடை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலப்பருப்பு, ஒரு கையால் ஒரு பிடிச்ச பொடி பாசிப்பருப்பு, கையால் ஒரு பிடிச்ச பிடிச்சி பச்சரிசி, அப்புறம் பத்து மிளகா. இந்த உருண்டை மிளகாய் இருந்தால் பத்து போடுங்க, நீட்ட மிளகாய் இருந்தால் அஞ்சு ஆறை போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை மூடி தேங்காயில் பாதி இது, அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஊற வைக்கிறது என்னென்னு சொல்லிடுறேன். தண்ணியில் துவரம்பருப்பை ஊற போட்டுக்கணும், அப்புறம் கடலப்பருப்பு, அப்புறம் பாசிப்பருப்பு, அப்புறம் பச்சரிசி. இது மட்டும்தான் ஊற போடணும். அரைக்கும் போது நான் என்னென்ன போடணும்னு சொல்லிடுறேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணும். இது இப்போ காலையில் ஊற்றணும்னா நைட்டே அரைச்சி வச்சு புளிக்க வச்சுட்டு காலையில் ஊற்றணும் இந்த மாவை. இப்போ ரெண்டு மணி நேரம் பருப்பு ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த தேங்காய் இருக்குது பாருங்க, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகா, வெங்காயம், அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டு இதை மொதல் தண்ணி இல்லாமல் சுற்றிக்கணும். இந்த இந்த மாதிரி அரைச்சிக்கணும் தண்ணி ஊற்றலைன்னா. அப்புறம் இந்த ஊற வச்ச பருப்பை வடிகட்டி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கரகரன்னு அரைங்க, கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக ஓ அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இப்போ அரைச்சிட்டேன் கொர கொரன்னு. இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா ஊற்றணும் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா புளிக்கணும் மாவு, காலையில் தான் ஊற்றணும். மரக்கறிக்காய் தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நைட்டே அரைச்சி வச்சு ரொம்ப புளிப்பாக சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். இல்லைன்னா அரைச்சி ஒரு மணி நேரம் கழித்து மாவு ஊறினோடனே நீங்கள் ஊற்றிடுங்க. நான் அந்த கடாய் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக தாங்க பண்ணணும். ஏன்னா உள்ளே வேகாத, அவசரப்பட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த பாருங்க, இது ஒரே ஒரு கரண்டி மட்டும் ஊற்றுனா போதும். இது சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஊற்றிட்டேன். சிம்மில் வச்சுருந்த எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டியை ஊற்றிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. அந்த சிம்மில் தான் வேகணும். கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மரக்கறிக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.